கோழி எடுத்து பொங்கல் வைக்கிறதுக்காக நாங்கள் குடும்பத்தோட சேலம் கோட்டை மாரியம்மன் கோயிலுக்கு வந்திருக்கோம். ஆடி இருபத்தி எட்டுக்கு கோயில் எல்லாருமே பொங்க வைப்பாங்க. என் ஒய்ஃப் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சேலம் கோட்டை மாரியம்மன் கோயிலில் பொங்கல் வைக்கணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஓகே, நானும் என் வேலையெல்லாம் தள்ளி வச்சுட்டு ரெயின்சிகா மம்மி சொன்ன மாதிரி பொங்கல் வைக்கிறதுக்கான எல்லா பொருட்களையும் அவங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டேன். நம்ம ரெயின்சிகா லக்கியான குழந்தை அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். இங்க பாருங்களேன், எப்பவுமே பூசாரிக்கு நம்ம தான் காணிக்க கொடுப்போம். ஆனா நம்ம ரெயின்சிகா பாப்பா பூசாரி கிட்ட இருந்தே அமௌண்ட் வாங்கியிருக்காங்க பாருங்களேன். இவர் தான் நம்ம சேலம் சமயபுரம் கோயிலோட நிறுவனர் மற்றும் பூசாரி. தமிழ்நாடு என்ன இந்தியா ஃபுல்லா ஃபேமஸா இருக்கிற சேலம் சமயபுரம் கோயில்ல குழந்தை வரம் கேட்டு வந்த எல்லாருக்குமே நல்லது நடந்திருக்குதுங்க. அந்த கோயிலோட பூசாரி தான் நம்ம சேலம் கோட்டை மாரியம்மன் கோயிலுக்கு வந்திருந்தாரு. நம்ம ரெயின்சிகா பாப்பா பார்த்த உடனே ரெயின்சிகாவுக்கு ஆசீர்வாதம் பண்ணி அவங்க கையால ஒரு அமௌண்ட் கொடுத்திருந்தாங்க. நம்ம ரெயின்சிகா பாப்பா பாருங்களேன், அதை வாங்கி கையில் வச்சிட்டு இருக்காங்க. சின்ன வயசுல இருந்தே எனக்கு இவரை தெரியும். நாங்களும் அந்த ஏரியால தான் குடியிருந்தோம். நானும் அவர்கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு நாங்கள் எல்லாரும் கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட் நம்ம ரெயின்சிகா மம்மி பொங்கல் வைக்கிறதுக்கான எல்லா வேலைகளையும் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அங்க ஏகப்பட்ட பேர் பொங்கல் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. நம்ம ரெயின்சிகா மம்மி விறகு அடுப்பு எல்லாம் ரெடி பண்ணி பாருங்களேன், சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கூடவே ரெயின்சிகாவோட பாட்டியும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. நம்ம சேலம் கோட்டை மாரியம்மன் கோயில்ல ஏகப்பட்ட கூட்டங்க. பக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா அன்னதான பிரசாதம் வழங்கிட்டு இருந்தாங்க. நம்ம ரெயின்சிகா பாப்பாவுக்கு கொஞ்சம் கொண்டு வந்து கொடுக்கலாம் அப்படின்னு நினைச்சோம். ஆனா சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் எல்லா விஷயங்களும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணோம். வெல்லம், முந்திரி, ஏலக்காய் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ரெயின்சிகா மம்மி அதில் போட்டு விட்டுட்டாங்க. நம்ம ரெயின்சிகாவும் ரெயின்சிகா தங்கச்சியும் வெல்லம் கொஞ்சமாக எடுத்து பொங்கல்ல போட்டு விட்டாங்க. என்கிட்டயும் கொஞ்சம் கொடுத்தாங்க. நானுமே மூணு சுத்தி சுத்தி போட்டுட்டேன். ஓகே, பொங்கல் பொங்கி வந்துருச்சு. நம்ம ரெயின்சிகா மம்மி பொங்கலை எடுத்து கீழே வச்சுட்டு பாருங்க, அந்த சுடுற சாம்பல்ல எடுத்து அதுலயே வந்து பார்த்தீங்கன்னா பட்டை போட்டு குங்குமம் வைக்கிறாங்க பாருங்களேன். ஏன் சுடலையா அப்படின்னு கேட்டதுக்கு இதெல்லாம் எனக்கு கை வந்த கலை அப்படின்றாங்க. எனக்கு சாமி விஷயத்தை பத்தி எதுவுமே தெரியாது. என் ஒய்ஃப் தான் எப்பயுமே முன்னெடுத்து நடத்துவாங்க. என் ஒய்ஃப் அவங்க குலதெய்வ சாமி கும்பிடும் போது என் ஒய்ஃப் தான் பூசாரி மாதிரி எல்லா வேலைகளையும் செய்வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா என் ஃபேமிலியிலுமே அவங்க தான் முன்னெடுத்து எல்லாமே நடத்துறாங்க. நெக்ஸ்ட் சாமிக்கு படைக்கிறதுக்காக வாழைப்பழம், பூ, எலுமிச்சை எல்லாமே எடுத்துக்கிட்டு கோயிலுக்குள்ள வந்தாச்சு. கோயிலுக்குள்ள வந்த உடனே கோவில் சன்னிதானத்துக்குள்ள ஏகப்பட்ட கூட்டங்க, எங்களால் நிற்கவே முடியல. ஓகே, இருந்தாலும் சாமியை பார்க்காம வீட்டுக்கு போகக்கூடாது, சாமிக்கு நம்ம பொங்கல் வச்சதை படைக்காம விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க, அவ்வளோ கூட்டத்துலையும் நாங்கள் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணோம். கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரமாக ரெயின்சிகா பாப்பாவை வச்சுக்கிட்டு பாருங்க அதே இடத்துல நாங்கள் நின்றுட்டு இருக்கோம். ஆடி இருபத்தி எட்டுக்கு கோட்டை மாரியம்மன் கோவிலில் சாமிக்கு நாலு வகையான அபிஷேகம் செஞ்சாங்க. ஓகே, நாங்கள் ஃபேமிலியாக அந்த நாலு வகை அபிஷேகத்தையும் நின்று கண்குளிர பார்த்துக்கிட்டு இருந்தோம். ரொம்ப நேரமாக சாமி கிட்ட நின்று சாமியே பார்த்துக்கிட்டு இருந்தனால ஒரு வைப் கிரியேட் ஆச்சுங்க. ரொம்பவும் அங்கே சந்தோஷமா இருந்துச்சு. நெக்ஸ்ட் என் ஒய்ஃபு வாங்க பொம்மை வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொன்னாங்க. என்னது பொம்மையா? சரி ஓகே, ரெயின்சிகா பாப்பாவுக்கு பொம்மை வாங்க சொல்கிறாங்க போகணும்னு நினச்சா இங்கே பாருங்க இந்த பொம்மை தான் வாங்கணும் அப்படின்னாங்க. எதுக்குமா இதுன்னு கேட்டேன். இதை ரெயின்சிகா தலைமையில வச்சு கோவில் சன்னிதானத்தை மூணு தடவை சுற்றி வந்தால் ரெயின்சிகா பாப்பாவுக்கு நல்லது அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் அந்த பொம்மையை வாங்கி கொடுத்துட்டேன். அந்த பொம்மையில் வேப்பிலை பூவெல்லாம் வச்சு நம்மகிட்ட கொடுத்துட்டாங்க. பாருங்க, நம்ம ரெயின்சிகா மம்மி ரெயின்சிகா தலை மேலே அந்த பொம்மையை வச்சு கோவில் சன்னிதானம் ஃபுல்லாக சுற்றி வராங்க.
மூணு தடவை சுற்றி வந்ததுக்கப்புறம் ரெயின்சிகா பாப்பா கால் வலிக்கும், அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் தூக்கி கையில் வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட் நம்ம ரெயின்சிகா பாப்பா பாருங்க, சாமி கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறாங்க. குங்குமத்தை எடுத்து அவங்களே வச்சுக்கிறாங்க பாருங்களேன். நெக்ஸ்ட் நம்ம பொங்க வச்ச சாப்பாடை சாமிக்கு படைச்சிட்டு, சாமிக்கு படைச்ச அடுத்த நொடியே அங்கே இருக்கிற பக்தர்கள் எல்லாருக்குமே நாங்கள் அந்த சாப்பாடை வழங்கிட்டோம். கோழி அறுக்கிறத மீடியாவில் காட்டக்கூடாது, ஸோ அதை நாங்கள் காட்டல. ஓகே கேஸ், நாங்கள் குடும்பத்தோட ஆடி இருபத்தி எட்டுக்கு கோயிலில் பொங்கல் வச்சாச்சு. கோட்டை மாரியம்மன் கோயிலில் கொடுத்த பிரசாதத்தை நாங்கள் ஃபேமிலியாக வாங்கி சாப்பிட்டோம். நெக்ஸ்ட் வீட்டுக்கு வந்தாச்சுங்க. ஓகே கைஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.